சுவையான பாவக்காய் குழம்பு செய்வது எப்படி, வாங்க பார்ப்போம். முதல்ல ஒரு மண் கடாயை எடுத்துக்கணும். அது நல்லா சூடாகட்டும். அது நல்லா சூடான பிறகு அதில் நல்லெண்ணெயை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஒரு டென் டீஸ்பூன் கிட்ட. எண்ணெய் சூடான பிறகு கட் பண்ணி வச்சிருக்க பாவக்காயை அதில் போட்டுடணும். அப்புறம் நல்லா வதக்கிக்கணும். பாவக்காய் நல்லா வதங்கின பிறகு அதை வேற ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே எண்ணெயை வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கணும். ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வடகம். இப்போ பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒன்று போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை நம்ம போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் இதற்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு நடுவில் தக்காளியை அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு அந்த அரைச்சி வச்ச தக்காளியை இந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதை இந்த மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
நாம் தக்காளி அரைச்சோம்ல, அதில் இருக்க மிச்சம் இருக்கிற தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு அதுலேருந்து வர தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணியை சேர்த்துக்கணும். இப்போது வதக்கி வச்ச பாவக்காயை இதில் போட்டுக்கணும். இது எந்த அளவுக்கு இந்த குழம்பு கொதிக்கணும்னா எண்ணெய் வந்து மேலே மிதக்கிற வரைக்கும் நம்ம இந்த குழம்பை கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி இலையை மேலே தூவிக்கணும். சுவையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வெள்ளை சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.